நானும் ஒரு காலத்து புலால் சாப்பிட்ருக்கேன், இல்லை இல்லை மட்டன் சாப்பிட்ருக்கேன். அப்போ ஆசான் அகத்தீசை வணங்கினேன். ஏன்னா என் மட்டன் சாப்பிட்றதா புலால் சாப்பிட்றதாரு ரெட்டி விட்டுட்டார். அகத்தீசா நீ சொன்ன உன் நாமத்தை சொன்னால் கறி திக்கிற பழக்கம் நின்று போட்டு சொன்னேன். அப்போ கறி திக்கிறது, மட்டன் சாப்பிட்றது, புலால் சாப்பிட்றது, மாமிசம் சாப்பிட்றது எல்லாம் ஒன்று தான். ஆக அகத்தீச நாம இருந்தால் அவர் நாம சொன்னால் அதை கறி திக்கிற பழக்கம் தீரும். ஒரு உயிர் உயிர் கொலை செய்து பாவம்னு உணர்த்தப்படும். அது மட்டும் இல்லை, அகத்தீசா ஏன்னா என் வறுமை தாண்ட முடியாது. அந்த காலத்தில் ரொம்ப வறுமைப்பட்டவன், வறுமையில் தான் கு- வறுமையான குடும்பம் பிறந்தவன் நான். ஏன்னா ரொம்ப வறுமை இருக்குன்னா இந்தா செல்வத்தை வேணுங்கிறத வச்சுக்கினார். அப்போ உணவு ப- பசி இல்லாத உ- பசி இல்லாத வாழ்வு, உணவு, உடை, தங்கு வசதி தந்தார் அகத்தீசர். எனக்கு உனக்கு மட்டும் இல்லை, யாரு கேட்டாலும் சரி, அகத்தீசா குடும்பத்தை வறுமை இருக்குப்பா, வறுமை தீருன்னு சொன்னால் அருள் செய்வார். சரி, நான் கொடுக்கக்கூடிய மனசு வரலன்னு கேட்டான். இந்த லோபித்தனமே பிறவிக்கு காரணம்னா.